HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டு ஸ்கீமில் என்ன திட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிகரம் தொடு திட்டம். இந்த திட்டத்தை நம்ம தமிழக அரசின் திறன் மேம்பாட்டு அமைச்சகம் தான் வந்து செயல்படுத்திட்டு வருது, சரிங்களா? இந்த திட்டம் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். அவங்க வந்து 70% மார்க் வாங்கியிருந்தால் போதும், அவங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறமா வந்து ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சியில் வந்து லைஃப் சயின்ஸை தவிர்த்து மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது அப்ளை ஆகும். இந்த திட்டம் முதலமைச்சரின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுகிறது. நான் முதல்வன் திட்டம் வந்து மார்ச் 1, 2022 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேயா? நம்ம சிகரம் தொடு திட்டம் வந்து 2024 ஸ்டார்ட் பண்ண ஒரு திட்டம். இந்த திட்டம் மாணவர்களுக்கு எப்படி பயனாக இருக்கும் அப்படின்னா, அவங்க உயர் வேலைவாய்ப்பு பெறக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து வழங்குவாங்க, சரிங்களா? மொத்தத்தில் இந்த திட்டம் வந்து கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சி தொடர்பான ஒரு திட்டம்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.